ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவுகளில் எல்லாமே ச நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நட்சத்திரம்னா என்ன, ராசினா என்ன, லக்னம்னா என்ன, உங்களுடைய டிகிரி எந்த இடத்துல விழுகுது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அதில் முக்கியமான விஷயம் பாவக்கட்டம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் இல்லைங்களா? அதெல்லாம் ஏதாவது நீங்கள் பார்க்காம விட்டுருந்தீங்க அப்படின்னா நூறாவது பதிவுலேருந்து நீங்கள் லைனாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு புக்கை ரெஃபர் பண்ணுற மாதிரி லைனாக இருக்குது. நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போது நம்ம பலன் எடுக்கும் முறை அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். பேசிக்லேருந்தே சொல்ல போகிறேன், அதனால் நிதானமாக தான் நம்ம போவோம். நீங்கள் ரிலாக்ஸாக ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பலன் எடுக்கும் முறை என்ன அப்படிங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். போகலாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய டிகிரி எந்த இடத்துல விழுகுதோ அங்கிருந்து தான் உங்களுடைய ஜாதகம் தொடங்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜாதகத்தில் நம்ம பலன் எடுக்கிறதுக்கு எந்த விஷயத்தை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல பாவங்களை தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கிரகங்கள் தானே ஜா ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியம், நீங்கள் என்ன பாவங்கள் பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் கிரகங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு பாவங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ரொட்டீனாக செய்கிற வேலைகள் எல்லாத்தையுமே பாவங்கள் தான் செய்யும். நமக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ தான் நம்ம கிரகங்களை சேர்த்திக்குமோ தவிர ரொட்டீன் ஒர்க்குக்கு நம்ம பாவங்களை தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது நீங்கள் வந்து இப்போது உங்களுக்கு வண்டி ஓட்ட நல்லா தெரியும் இல்லைங்களா? காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வண்டிக்கிட்ட போய் பிரேக் எங்கே இருக்குது, ஆக்சிலேட்டர் எப்படி கொடுக்கணும் அப்படின்னெல்லாம் சொல்லி நீங்கள் வண்டியெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டிக்கு எடுத்துகிட்டு கிளம்ப மாட்டீங்க. நேராக போவீங்க, வண்டியில் உட்காருவீங்க, கீ போட்டிங்கன்னா அப்படியே உங்கள் கையே வேலை செய்யும், ஆக்சிலேட்டர் கொடுப்பீங்க, எந்த இடத்துல பிரேக் அடிக்கணுமோ அந்த இடத்துல பிரேக் அடிச்சுக்குவீங்க, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுடைய யூஸ்வலாக நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளுக்கும் பாவங்கள் தான் உங்களுக்கு அந்த வேலைகளை பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்போவாவது இப்போ திடீர்னு ஒரு எதிரில் வண்டி வந்துருச்சுன்னா சடன் பிரேக் அடிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி தேவைப்பட்டால் தான் அந்த மாதிரி பிரேக் அடிப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தேவைப்படும் நேரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு கிரகங்கள், நீங்கள் தான் நம்ம அந்த நம்ம அந்த வேலையை செய்கிறப்போ கிரகங்கள் அந்த இடத்துல வந்து நிற்கும். அதனால் எப்போவுமே நம்ம செய்கிற ரொட்டீன் ஒர்க்குக்கு நமக்கு தேவையானது பாவங்கள் தான். அதனால் ஒரு பாவம் எப்படி இருக்கோ அதன் பொறுத்து உங்களுடைய பல விஷயங்களை நம்ம பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் முதன்மையான விஷயம் அப்படிங்கிறது தலைமை பாவம், அதாவது லக்ன பாவம். அந்த லக்ன பாவத்தில் விழுந்த லக்ன புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம தலையெழுத்தை நிர்ணயிக்கிற லக்ன புள்ளி. உங்கள நீங்கள் எந்த நேரத்தில் பிறக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய டிகிரி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த டிகிரி விழுந்த இடம்தான் லக்ன புள்ளி ஃப்ரெண்ட்ஸ். அந்த லக்ன புள்ளி எந்த இடத்துல விழுந்திருக்கோ அங்கே தான் உங்களுடைய தலையெழுத்தே நிர்ணயிக்கப்படுது. போன பிறவிகள்ல எல்லாம் எத் நல்ல கர்மாக்களும் செஞ்சுருப்பீங்க, தேவையில்லாத கர்மாக்களையும் செஞ்சு அதை ஒரு பாவ மூட்டையாக சுமந்துட்டு தான் இந்த பிறவியில் வந்து பிறக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு பாவங்கள்லாம் தீந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பிறவியில் பிறந்திருக்கவே மாட்டீங்க. ஏதோ சில பாவங்களை கழிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நீங்கள் இந்த பிறவியில் வந்து பிறக்கிறீங்க இல்லையா. அப்படி நீங்கள் இந்த உலகத்தில் வந்து பிறக்கிறீங்க இல்லையா, அதில் ஒரு வாழ்க்கை இருக்கும். அதாவது ஏதோ ஒரு சில இந்த அளவு பாவம், ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பாவம் வச்சுருக்கான் அப்படின்னா அவனுக்கு இந்த இடம் அப்படின்னு சாமி நிர்ணயித்து வச்சுருப்பார். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பாவம் வச்சுருக்கான் அப்படின்னா அவனுக்கு அந்த இடம், ஒரு முப்பத்தாறு பர்சன்ட் பாவம் வச்சுருக்கான் அப்படின்னா அவனுக்கு அந்த இடம், அஞ்சு பர்சன்ட் தான் பாவம் வச்சுருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு இடம்னு சாமி நிர்ணயித்து வச்சுருப்பார். அந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் எவ்வளோ பர்சன்ட் பாவத்தோடையோ எவ்வளோ கழிக்க வேண்டிய பாவத்தோடு நீங்கள் வர்றீங்களோ அந்த இடத்துல உங்களை பிறக்க வைப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த இடம் அப்படிங்கிறது உங்களுடைய லக்ன புள்ளி, ஓகேங்களா. அந்த லக்ன புள்ளியிலேருந்து தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்கும். அப்போது நம்ம உங்கள் லக்னத்திலேருந்து பார்க்க ஆரம்பிக்கணும், ஓகேங்களா. இப்போது நம்ம அந்த லக்ன புள்ளி பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று வந்து டிகிரி ரிஷபம் இருபத்தி நாலில் டிகிரி விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பதிவை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதே ரிஷபம் இருபத்தி நாலு டிகிரியில் நம்ம லக்ன புள்ளி விழுந்திருக்கிறதா நம்ம வச்சுக்கலாம். அப் டி இந்த குழந்தை ஏதோ ஒரு ஜாதகர் இருபத்தி நாலு டிகிரியில் இருபத்தி நாலு டிகிரி டிஷ ரிஷபம் இருபத்தி நாலு டிகிரி, இதுதான் இந்த லக்ன புள்ளி விழுந்த இடம். இந்த இதில் பிறக்கிறாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அப்போது அவங்களுக்கு வந்து இங்கே இது வந்து மிதுன கட்டம், இது வந்து ரிஷப கட்டம். அப்போது இந்த இந்த இருபத்தி நாலுலேருந்து முப்பது டிகிரிகள், முப்பது டிகிரி இந்த இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா. மிதுனம் இருபத்தி மூணு டிகிரி வரைக்கும், இதுதானே முப்பது முப்பது டிகிரி. அந்த முப்பது டிகிரி இந்த ஜாதகருடைய லக்னம், ஓகேங்களா. அந்த இப்போது இந்த ரிஷப கட்டமும் இவருக்கு கிடையாது, அதில் ஆறு டிகிரி எடுக்கிற ஆறு டிகிரி தான் இன்னும் இருக்குது. இதில் வந்து இருபத்தி நாலு டிகிரி எடுத்திருக்காரு.
இருபத்தி நாலு டிகிரி இங்கேயும் ஆறு டிகிரி ரிஷபத்துலேயும் இவருக்கு விழுந்திருக்கு. ஆறு டிகிரி இங்கே இருக்குது, இருபத்தி நாலு டிகிரி இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இவருக்கு வந்து யார் அதிபதி? ரிஷபத்துடைய சுக்கிரன் தான் இவருடைய லக்னாதிபதியா, இல்லை மிதுனத்துடைய புதன் இவருக்கு லக்னாதிபதியா? ஓகேங்களா? ரெண்டு பேரில் ரெண்டு கட்டத்துக்கும் நடுவில் இவரோட லக்ன புள்ளி விழுந்திருக்கு. இவர் வந்து இப்போது இந்த இரு இருபத்தி நாலு டிகிரி இந்த பக்கமும் ஆறு டிகிரி இந்த பக்கமும் இருக்குது அப்படின்னா இவருக்கு யார் லக்னாதிபதி ஃப்ரெண்ட்ஸ்? அந்த லக்னாதிபதியை முடிவு பண்ணணும் இல்லைங்களா? அந்த லக்னாதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபத்தோட சுக்கிரனும் அவருடைய லக்னாதிபதி கிடையாது, இந்த மிதுனத்துடைய புதனும் அவருக்கு லக்னாதிபதி கிடையாது. இவரோட லக்னாதிபதி யார் அப்படின்னா இந்த லக்ன புள்ளி விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த லக்ன புள்ளி எந்த இருபத்தி நாலு டிகிரியில் விழுந்திருக்கு இல்லைங்களா? அந்த இருபத்தி நாலு டிகிரியை வச்சிருக்கிற நட்சத்திரத்துடைய அதிபதி தான் இவருடைய லக்னாதிபதியாக வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது யார் அந்த நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தான் நான் உங்களுக்கு முதலே நட்சத்திரங்கள் எப்படி வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே எத்தனை எத்தனை பா பாதங்கள் நட்சத்திரம் வச்சிட்ருக்கு, அந்த நட்சத்திரத்துடைய டிகிரிகள், ஒரு நட்சத்திரம் பதிமூணு டிகிரி இருபது மினிட் வச்சுருக்கு இல்லைங்களா? அதை எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடி பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அது எல்லாமே தான் நம்ம நூறாவது பதிவுலேருந்து வந்துட்ருக்கோம். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த ரிஷப கட்டத்தில் அதாவது கிருத்திகை மூணு பாதங்களை வச்சிருக்கு இல்லைங்களா? அப்போது மூணு பாதங்கள் அப்படிங்கிறது பத்து டிகிரிகளை முதல்ல வந்து எப்படின்னு உங்களுக்கு புரியுதா? மூணு இருபது கூட்டிக்கோங்க, மூணு இருபது மூணு இருபது மூணு இருபது அப்படின்னு கூட்டிக்கோங்க. டிகிரி மூணு டிகிரி மூணு டிகிரி மூணு டிகிரி ஒன்பது டிகிரி, அதுக்கப்புறம் இருபது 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 அறுபது, அறுபதுங்கிறப்போ ஒரு டிகிரி வந்துடும். அதனால் ஒன்பது ப்ளஸ் ஒரு டிகிரி பத்து டிகிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த பத்து முதல் பத்து டிகிரிகளை கிருத்திகை நட்சத்திரம் வச்சிட்ருக்கோம். சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம் முதல் பத்து டிகிரிகளை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பதிமூணு டிகிரி இருபது கலையை ஒரு முழு நட்சத்திரமான சந்திரனுடைய ரோகிணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோகிணி நட்சத்திரம் வச்சுருக்கோம். அது எவ்வளோ வச்சுருக்குன்னா பதிமூணு டிகிரி இருபது மினிட்டு ஓகேங்களா? இருபது கலை அது வந்து ரோகிணி வச்சுருக்கோம். அப்போது பத்து பத்து டிகிரியும் ஒரு பதிமூணு பதிமூணு டிகிரி கூட்டினீங்கன்னா இருபத்தி மூணு டிகிரி. அதுக்கப்புறம் இங்கே ஒரு இருபது கலை இருக்கு இல்லைங்களா, இருபது மினிட் இருபது மினிட்டு இருபத்தி மூணு டிகிரி இருபது மினிட் தாண்டி இருபத்தி நாலு டிகிரியில் அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த இருபத்தி நாலாவது டிகிரி யார்கிட்ட இருக்கும்? ரோகிணிக்கு அடுத்த நட்சத்திரமான மிருகசீரிடம் கிட்ட தான் அந்த இருபத்தி நாலாவது டிகிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி மூணு இருபது வரைக்கும் ரோகிணி இருக்கும். அந்த ரோகிணி முடிஞ்சதும் மிருகசீரிட நட்சத்திரம் வந்துடும். அது ரெண்டு பாதம் இங்கே இருக்கும், ரெண்டு பாதங்கள் அங்கே இருக்கும். அதில் வந்து இருபத்தி நாலாவது டிகிரியில் மிருகசீரிட நட்சத்திரம் வந்துட்டதுனால இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்குள்ளே தான் அந்த லக்ன புள்ளி விழுந்திருக்கு இல்லைங்களா. அப்போது அந்த லக்ன அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரத்துடைய அதிபதியான செவ்வாய். அந்த செவ்வாய் தான் இந்த ஜாதகருடைய லக்னாதிபதியாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த கட்டம் அப்படிங்கிறது மிதுனத்துலேயும் சேரலை, ரிஷபத்துலேயும் சேரலை. இந்த இந்த சுக்கிரனும் ரிஷபத்துடைய சுக்கிரனும் இவருக்கு அதிபதியாக முடியாது, மிதுனத்துடைய புதனும் இவருக்கு அதிபதியாக முடியாது. அதனால் அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் அந்த லக்ன புள்ளி விழுந்திருக்கோ அந்த நட்சத்திர அதிபதியான செவ்வாய் தான் இந்த ஜாதகருடைய லக்ன அதிபதியாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு லக்னாதிபதி எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சா? இப்போது இந்த இப்போ நீங்கள் இதையெல்லாம் மறந்துடலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே ரிஷபம் கிடையாது, ரிஷபம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்கே வந்து ரிஷபம் மிதுனம் அப்படிங்கிற அந்த ராசிகளுடைய விஷயங்கள் எதுவுமே இவருக்கு எஃபெக்டே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இவருடைய அடுத்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மிதுனம் இருபத்தி மூணுலேருந்து அடுத்த முப்பது டிகிரிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு கடகம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் போகணும் இல்லைங்களா. அதனால் அப்போது திரும்பியும் ரெண்டாம் பாவாதிபதி யார் அப்படின்னு சொல்லி வரும் இல்லைங்களா. ரெண் அதனால் கடகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எடுக்கிறதே இல்லை. இங்கே வந்து அடுத்த முப்பது டிகிரிகள் இங்கே எடுக்கிறோம். இப்போது அடுத்த முப்பது டிகிரிகள் இங்கே எடுக்கிறோம். இங்கே வந்து மிருகசீரிட நட்சத்திரம் இருந்துச்சு இல்லைங்களா. இந்த மிருகசீரிட நட்சத்திரம் பதிமூணு பதிமூணு புள்ளி முதல்ல இங்கிருந்து தேர்ட்டீன் டிகிரிஸ் வந்து மிருகசீரிட நட்சத்திரமே வந்துடும். அதுக்கப்புறம் திரும்பியும் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் அடுத்த பதிமூணு டிகிரி வச்சுருக்கோம். அதுக்கடுத்த பதிமூணு டிகிரியை வந்து குருவுடைய புனர்பூசம் வச்சுருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இங்கே பதிமூணு பதிமூணு டிகிரிகள் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து லக்னம் மிருகசீரிடத்தில் விழுந்தது. அடுத்த பதிமூணு டிகிரி முடிஞ்சதும் மிருகசீரிடம் முடிஞ்சிரும். அதுக்கடுத்த பதிமூணு டிகிரியில் திருவாதிரை வரும். அதுக்கடுத்த பனி பதிமூணு டிகிரியில் புனர்பூசம் வர்றப்ப தான் இவருக்கு இங்கே ரெண்டாவது கட்டம் வரும். அப்போ இங்கே ரெண்டாவது ரெண்டா இரண்டாம் பாவ அதிபதியாக யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு வருவார். குரு ஏன் குரு வர்றாருன்னா புனர்பூசத்துக்குள்ளே தான் இவருடைய ரெண்டாவது இது விழுகும். ரெண்டாம் பாவ ஆரம்ப முனை இந்த இவருடைய புனர்பூசத்துக்குள்ளே தான் விழுகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த ரெண்டாம் பாவ அதிபதியாக குரு வருவார். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டத்தில் ஒவ்வொரு முப்பது முப்பது டிகிரிகளும் அவங்களுக்கு வேறு வேறு தான், எந்த ராசிக்குள்ளேயும் விழுகாது. அந்த எந்த ராசிக்குள்ளேயே விழுந்தாலும் அந்த ராசி அதிபதிகள் இவங்க இவருக்கு ராசி அதிபதிகளாக ஆக மாட்டாங்க. அந்தந்த நட்சத்திர அதிபதிகள் தான் அந்த பாவம் எந்த புள்ளியில் விழுகுதோ அந்த இடத்துல எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி தான் அந்த பாவத்துடைய அதிபதியாக இருப்பாரோ தவிர அந்த ராசி அதிபதிகளெல்லாம் இவங்களுக்கு எந்த இடத்துலையும் சேரவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ராசி அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு இதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். ராசி அப்படிங்கிறது நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக போடப்பட்ட சார்ட் மட்டும்தான். அவங்கவங்க பிறந்த டிகிரியில் இருந்து தான் அவங்களுடைய சார்ட் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கிறப்போ அவங்க லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரத்துலேருந்து முப்பது டிகிரி கழித்து எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்தில் அவங்க ரெண்டாம் பாவாதிபதி வருவார். அதே போல் அந்த முப்பது டிகிரி தாண்டி எந்த நட்சத்திரம் இருக்கோ அதுதான் அவருடைய மூணாம் பாவாதிபதியாக வருவார். அதே போல் நாலாம் பாவாதிபதி, அஞ்சாம் பாவாதிபதி அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு முப்பது டிகிரிகளும் தாண்டுறப்போ எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்கோ அதில் அவங்களுடைய கட்டங்கள் விழுகுதோ அவங்க தான் அந்தந்த பாவங்களுக்கு அதிபதியாக வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, குறுகிய ராசிகள் நீல ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உலகம் வந்து முழுமையான காம்பஸ் வச்சு போடப்பட்ட வட்டம் கிடையாது. உங்களுக்கு உலகம் வந்து இப்படி ஒரு நீள் வட்டம் தான் இல்லைங்களா? அப்படி நீளம் இப்படி தானே இருக்கும் உலகம், இப்படி ரவுண்டாக இருக்காது. அதனால் இந்த நீள்வட்டம் அப்படிங்கிறப்போ இங்கே வந்து குறுகிய ராசிகள், இந்த நாலு பக்கமும் குறுகிய ராசிகள் வந்துடும், இங்கே வந்து நீல ராசிகள் வரும். அப்படி நீ வர்றப்போ உங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு டிகிரிகள் அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். அதனால் அதெல்லாமே வந்து உங்களுக்கு சிஸ்டமே நமக்கு போட்டு கொடுத்துரும். அதனால் நம்ம அதை பற்றியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த நீல ராசிகள் அப்படின்னு வரப்போ முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு டிகிரிகள் ஒரு கட்டம் இருக்கும். ஒரு கட்டம் இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது அந்த மாதிரியும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது வந்து அது பெரிய பிரச்சனை இல்லை, அதுவே தேவைப்படும் போது நம்ம அதை பற்றி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு முப்பது முப்பது சரி சமமான பாகங்கள் பாவங்களும் அதனுடைய டிகிரி அந்த புள்ளிகள் எங்கே விழுகுதோ, ஒவ்வொரு பாவத்துடைய ஆரம்ப முனை எங்கே விழுகுதோ, இந்த லக்ன பாவ ஆரம்ப முனை இந்த இருபத்தி நாலில் விழுந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துடைய ஆரம்ப முனை எந்தெந்த நட்சத்திரங்களில் விழுகுதோ அந்த நட்சத்திர அதிபதிகள் தான் அந்தந்த பாவ அதிபதிகளாக வருவாங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி உங்களுடைய ஜாதக கட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த பாவ அதிபதிகள் எப்படி வர்றாங்க அப்படின்னு சொல்லியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் எதுவும் உங்களுக்கு இன்னும் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பாவாதிபதிகள் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போது இதை வச்சு தான் நம்ம வந்து இனி பலன்களை எடுக்க போகிறோம். அப்படி எப்படி பலன்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு அடுத்து வரப்போகிற பதிவுகளை நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.